Murasu TV நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது முரசு டிவியினுடைய சினி அப்டேட்டுடாக. தமிழ் சினிமாவில் jallikattu jallikattu காட்சிகள் தொடர்பாக டாப் செவன் இடங்களை பெற்ற தமிழ் திரைப்படங்களை பற்றி தான் நாங்கள் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். jallikattu அதாவது தமிழ் பாரம்பரியத்தின் முக்கியமான ஒரு பகுதியாகும் மற்றும் பல தமிழ் திரைப்படங்களையுமே இது முக்கியமான காட்சியாகவும் கூட காட்சிப்படுத்தப்படுது. இந்த காட்சிகள் தமிழர்களோட உற்சாகம் மற்றும் போராட்டத்தின் பிரதிபலிப்பாகவும் கூட இருக்குது. சினிமாவில் ஜல்லிக்கட்டோட உணர்வு, கலாச்சாரம் மற்றும் வீரத்துடன் நம் பாரம்பரியத்தோட வலிமையவே காட்டுதுன்னு சொல்லலாம். இது தமிழ் சினிமாவின் தனித்துவமான பகுதியாகவும் கூட விளங்குது. இந்த பகுதியில் jallikattu காட்சிகள் கொண்ட டாப் ஃபைவ் தமிழ் திரைப்படங்களோட தொகுப்பை பார்க்கலாம். அந்த வகையில முதலாவது இடம் கருப்பன். இயக்குனர் பன்னீர்செல்வத்தோட இயக்கத்துல விஜய் சேதுபதி, லட்சுமி மேனன், பாபி சிம்ஹா நடித்த அதிரடியான ஒரு காதல் திரைப்படம் தான் இந்த படம். கருப்பன் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெளியான அதிரடி மற்றும் நகைச்சுவை கலந்த தமிழ் திரைப்படமாகவும் காணப்படுது. இந்த படத்தை ரா பன்னீர்செல்வம் எழுதி இயக்கி திரைப்பட உலகத்துல ஒரு தனி இடத்தையே பிடிச்சிருக்கிறாரு. அவர்களோட உணர்ச்சி, செயல்பாடுகள் மற்றும் வசனங்கள் ரொம்பவே சிறப்பாக அமைஞ்சிருக்கிறதோட கதையின் செழுமையவே உருவாக்கியிருக்குன்னு சொல்லலாம். அடுத்ததா இரண்டாவது இடத்துல பட்டைக்காளி திரைப்படம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆஹா தமிழ் தொலைக்காட்சியில ஒளிபரப்பான தமிழ் காதல் மர்ம தொடராகவும் காணப்படுது. இதுல jallikattu வீரரான பாண்டி என்கின்ற கிராம பெண்ணோட கதையை தான் விவரிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்பட தொடர்ல தயாரிப்பாளர் வேதிராமன், இயக்குனர் லா ராஜ்குமார் மற்றும் கிஷோர், கலையரசன், சீலா ராஜ்குமார் ஆகியோர் முக்கிய வேடங்களையும் கூட நடிச்சிருக்கிறாங்க. எட்டு எபிசோடோட இந்த தொடர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தோராம் தேதி அன்னைக்கு வெளியாகி இருக்குது. மூன்றாவது இடம் அன்பறிவு திரைப்படத்துக்கு கிடைச்சிருக்குது. இயக்குனர் அஸ்வின் ராமோட இயக்கத்துல ஹிப்ஹாப் ஆதி, காஷ்மீரா, நெப்போலியன், விதார்த் என்று சொல்லி தமிழ் திரைப்பட நட்சத்திரங்கள் பலருமே நடிச்சிருக்கிற ஒரு திரைப்படம் தான் இந்த படம். இந்த படத்தை தயாரிப்பாளர் டி ஜி தியாகராஜன் தன்னுடைய சத்யஜோதி பிலிம்ஸ் நிறுவனம் மூலம் இந்த திரைப்படத்தை தயாரிக்க இசையமைப்பாளர் ஹிப்ஹாப் ஆதி இசைக்குழு இசையமைச்சிருக்கிறாங்க. இந்த படம் நேரடியா டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்ல செயலிலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி ஏழாம் தேதியும் கூட வெளியாகி இருக்குது. இந்த திரைப்படத்தோட திரைக்கதையை பார்த்தோம்னா இரண்டு வேடத்துல அன்பு என்கின்ற அண்ணன், அறிவு என்கின்ற தம்பி. படத்துல இதுதான் ஆரம்ப புள்ளியாகவும் காணப்படுது. நடிகர் சாய்குமார் அப்பாவாக பிரகாசம் என்ற கதாபாத்திரத்திலையும், அம்மாவாக ஆஷா சரத், தாத்தாவாக நெப்போலியனும். இதுதான் இந்த குடும்பத்தின இந்த படத்தினையும் கதையும் கதைக்களமும். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இடையே மனக்கசப்பு ஏற்பட்டு சாய்குமார் இளைய மகனான அறிவை பச்சிளம் குழந்தையை வெளிநாட்டுக்கு எடுத்து போறாரு. இருபத்தி நாலு ஆண்டா பிரிஞ்சிருக்கிற இந்த தம்பதியர்ல அண்ணாவான அன்பு அம்மாவோடையும் தம்பியான அறிவு தகப்பனோடையும் வளர்ந்து வராங்க. இதுக்கு நடுவுல ஒரு பஞ்சாயத்து, சாதி வரின்னு சொல்லி தாத்தாவால பலருமே நெப்போலியன் பல கருத்துக்களை அங்கங்க தெளிச்சு கொண்டிருக்கிறாருன்னே சொல்லலாம். இறுதியில என்ன ஆனது, இவங்களுடைய குடும்பம் இணைஞ்சதா இல்லையன்றதுதான் படத்தோட கதையாகவும் காணப்படுது. அடுத்ததாக விருமாண்டி திரைப்படம்.
நடிகர், இயக்குனர் என்று சொல்லி பல திறமைகளை கொண்ட கமல்ஹாசன் அவர்கள் தானே இயக்கி தயாரிச்சு நடிச்சிருக்கிற அதிரடியான ஒரு காதல் திரைப்படம் தான் இந்த படம். இந்த திரைப்படத்துல இவரோட பசுபதி, நெப்போலியன், அபிராமி, நாசர் மற்றும் பல நட்சத்திரங்களுமே ஒன்று கூடி நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துல இளையராஜா கூட இசையமைச்சிருக்கிறாரு. அடுத்ததாக அரவான் திரைப்படம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வெளியான ஒரு தமிழ் வரலாறு திரைப்படம் என்றே சொல்லலாம். இந்த திரைப்படத்தோட கதையை சு வெங்கடேசன் எழுதி ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுக்கான இந்திய சாகித்ய அகாடமி விருதை கூட பெற்றோர் புதினமான காவல் கோட்டத்துல வரும் ஒரு துணை கதையாகவும் காணப்படுது. ஆதிநாயகனா நடிச்ச இந்த படத்தை வசந்த பாலன் கூட இயக்கியிருக்கிறாரு. அடுத்ததா மெர்சல் திரைப்படம். இயக்குனர் அட்லியோட இயக்கத்துல விஜய், காஜல் அகர்வால், சத்யன் மற்றும் பலருமே நடிக்கும் காதல் நகைச்சுவை அதிரடி திரைப்படமாவே இந்த படம் காணப்படுது. இந்த திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் இசையமைச்சிருக்கிறாரு. இந்த படத்தை தேனாண்டாள் நிறுவனமும் தயாரிக்க படத்தோட திரைக்கதையை பாகுபலி புகழ் விஜயேந்திர பிரசாத் எழுதியிருக்கிறாரு. மற்றும் தேனாண்டாள் நிறுவனம் தயாரிக்கும் நூறாவது திரைப்படமும் இதுவாகும். அடுத்ததாக மெய்யழகன் திரைப்படம். இயக்குனர் பிரேம்குமார் இயக்கத்துல கார்த்தி நாயகனா நடிக்கிற திரைப்படம் தான் இந்த படம். இந்த படத்தை நடிகர் சூர்யா தன்னுடைய டூ டி என்டர்டைன்மெண்ட் நிறுவனத்தின் மூலமாக தயாரிக்க இசையமைப்பாளர் கோவிந்த வசந்தா இசையமைச்சிருக்கிறாரு. அடுத்ததா மெய்யழகன் திரைப்படத்தோட கதையவும் பார்த்துட்டு வருவோம் வாங்க. சொத்து பிரச்சனை காரணமா பூர்வீக கிராமத்தை விட்டு சென்னைக்கு செல்லும் அருள்மொழி, அதாவது அரவிந்தசாமி, பல வருஷங்கள் கழித்து தன்னுடைய தங்கையோட திருமணத்துக்காக சொந்த ஊருக்கு போறதுக்காக ஒரு சிச்சுவேஷன் வருது. தஞ்சாவூர் நீலமங்கலம் தான் இந்த படத்தோட கதைக்களமாவுமே காணப்படுது. தஞ்சாவூரையும் சென்னையும் அவ்வளவு அழகா கதையிலேயே போக்குலேயே எடுத்து காட்டியிருக்கிற விதமுமே ரொம்ப அருமையா காணப்படுது. திருமணத்துக்கு வரும் அருள்மொழியை பார்த்த உடனேயே அத்தானை ஓட்டி கொண்டு பாசத்தை காட்ட ஆரம்பிச்சிடுறாரு கார்த்தி. ஆனா அவர் யாருன்னே அடையாளம் தெரியாத அரவிந்த் சாமி அவரோட அன்பு காரணமா தெரிஞ்சவர் போலவே நடந்துக்கிறாரு. கடைசியில கார்த்திக்கும் அவருக்கும் என்ன உறவு, கார்த்தியோட பெயர் என்ன என்பதை அரவிந்த் சாமி தெரிஞ்சு கொண்டாரா என்பதுதான் இந்த படத்தோட கதையாவுமே காணப்படுது. அதை தொடர்ந்து பொங்கல் பாக்ஸ் ஆபீஸ்ல மோதல்கள், அதாவது ரசிகர்களை உற்சாகத்துக்கு தூண்டிய படங்களை பற்றியும் பார்த்துட்டு வரலாம். பொங்கல் பாக்ஸ் ஆபீஸ் மோதல்கள் தமிழ் சினிமாவோட மிக முக்கியமான தருணங்களாகவுமே காணப்படுது. இந்த பட்டியலில் வெளியான படங்கள் ரசிகர்களை உற்சாகப்படுத்தி பரபரப்பை ஏற்படுத்தின பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு இடையில போட்டி போடும் படங்கள்னு சொல்லி பல தருணங்களையுமே மறக்க முடியாத ஒரு அனுபவங்களை அளிச்சிருக்கிற படங்களா தான் காணப்படுது. இவை தமிழ் சினிமாவோட போக்கு மற்றும் வெற்றிக்கான உந்துதலாகவும் கூட மாறி இருக்குன்னு சொல்லலாம். இதை பற்றி விரிவாகவும் தொடர்ந்து இந்த பதிவுல பார்த்துட்டு வரலாம். முதலாவது விஜய், தனுஷ் மற்றும் கார்த்தி. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பொங்கலின் போது விஜயோட காவலன் திரைப்படம், தனுஷோட ஆடுகளம் மற்றும் கார்த்தியோட சிறுத்தை ஆகிய திரைப்படங்கள் மூன்றுமே ஒரே நாள்ல வெளிவர தயாராகி இருந்தன. போராட்டங்களை எதிர்கொண்ட போதிலேயுமே விஜயோட படம் தாமதமா வெளியிடப்பட்டது. அதே போல தனுஷோட ஆடுகளம் திரைப்படம் விமர்சன ரீதியாகவும் பாராட்டப்பட்டது. மூன்று படங்களுமே தொடர்ந்து வெற்றியை பெற்றிருந்த நிலையில ஆடுகளம் திரைப்படமானது விமர்சகர்களிடமிருந்து குறிப்பிடத்தக்க ஒரு கவனத்தையும் கூட பெற்றிருந்தது.
அடுத்ததாக விஜய் விசஸ் அஜித். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பொங்கல்ல ஒரே நாள்ல வெளியான விஜயின் ஜில்லா மற்றும் அஜித்தோட வீரம் படங்களுக்கிடையே கடும் போட்டி நிலவி இருந்தது. ரெண்டு சூப்பர் ஸ்டாரோட பாக்ஸ் ஆபீஸ் ஆன பெரும் சலசலப்பு உருவாக்கினதால ரசிகர்கள் ரொம்பவே உற்சாகம் அடைஞ்சாங்களே சொல்லலாம். ரெண்டு படங்களுமே பாக்ஸ் ஆபீஸ்ல சமமா சிறப்பிக்கப்பட்டு செயல்பட்டன. ஆனா விமர்சகர்கள் அவற்றை ஒரே மாதிரியாக மதிப்பிட்டு அதை சமமாகவுமே மாத்திருந்தாங்க. அடுத்ததா அஜித் விசஸ் ரஜினிகாந்த். அஜித்தோட விஸ்வாசம் மற்றும் ரஜினிகாந்தோட பேட்ட ஆகியன ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாக்ஸ் ஆபீஸ்ல நேருக்கு நேர் மோதி பரபரப்பான போட்டிக்கு களம் அமைச்சிருந்ததுன்னு சொல்லலாம். அஜித்தோட படம் தமிழ்நாட்டுல ஆதிக்கம் செலுத்தியிருந்தது. அதே நேரத்துல பேட்டா வந்து ஒட்டுமொத்த உலகத்திலேயுமே அதிகளவான வசூல் செய்திருந்தேன்னே சொல்லலாம். இந்த இரண்டு படங்களுமே சிறப்பா செயல்பட்டாலுமே மொத்த வருவாயில ரஜினிகாந்தோட படம் முன்னணியில இருந்ததால அது கடினமான போட்டியாகவும் கூட காணப்பட்டிருந்தது. அடுத்ததா தனுஷ் விசஸ் ரஜினிகாந்த். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பொங்கல்ல தனுஷோட பட்டாஸ் ரஜினிகாந்தோட தர்பார் படத்தோட மோதி இருந்தது. ரெண்டு குடும்ப உறுப்பினர்களுமே எதிர்கொண்டதால ரசிகர்களிடையில நல்ல உற்சாகத்தையும் கூட தூண்டியிருந்தது. பட்டாஸ் திரைப்படமானது விமர்சகர்களிடமிருந்து சிறந்த விமர்சனங்களையும் பெற்றிருந்தது. தர்பார் ஒட்டுமொத்த பாக்ஸ் ஆபீஸ் வசூலையும் கூட பெற்றிருந்தது. இந்த ரெண்டு நட்சத்திரங்களோட மோதல் பொங்கல் பண்டிகையில சலசலப்பை கூட்டியிருந்தேன்னே சொல்லலாம். அடுத்ததா தல விசஸ் தளபதி. ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு விஜய் மற்றும் அஜித் ரெண்டு பேருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எதிர்கொண்டிருந்தாங்க பொங்கல் போட்டியில. அதே நாள்ல வாரிசு மற்றும் துணிவு ரெண்டு படமுமே வெளியிடப்பட்டிருக்குது. ரெண்டு படங்களுமே ஒரே மாதிரியான விமர்சன வரவேற்பையும் கூட பெற்றிருக்குது. ரசிகர்கள் அந்த அந்த நட்சத்திரங்களோட ஆர்வத்தோட ஆதரிச்சிருந்தாங்க. இப்படி நீண்ட காலமா எதிர்பார்க்கப்பட்ட இந்த மோதல்ல விஜய்க்கு வெற்றி அளிச்சிருந்தது. பாக்ஸ் ஆபீஸ்ல துணிவு வாரிசு விஞ்சியும் கூட காணப்பட்டது. இதே போன்ற மீண்டும் ஒரு சினிமா தொடர்பான எக்ஸ்க்ளூசிவான விடயங்களுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் விஜய் துஷா.